ப்ரோ, கொலை பண்ண சுர்ஜித்தையே வந்து நான் சிங்கம் நீ சிங்கம் தான்னு பாட்டு போட்டாலாம் ஒரு பக்கம் இது புகழ தான் செய்கிறாங்க.
இப்போ ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், அதை இவங்க சால்வ் பண்ணுறதுக்கு இதெல்லாம் பேசுனாங்கன்னா பரவாயில்ல. எல்லாத்தையுமே ஃபன்னாக எல்லாரும் எடுத்துக்க மாட்டாங்க.
நான் என்ன நினைக்கிறேன்னா, ரியல் இன்சிடென்ட் என்ன நடக்குதோ அதை தான் போடுறாங்க.
ஒரு கவர்மெண்ட் பண்ணுற தப்பு, ஒரு சொசைட்டியில் இருக்கிற தப்பை வந்து ஒருத்தவங்க சொல்கிறப்போ அதை எப்படியும் டெலீட் பண்ணிடுவாங்கன்ற மாதிரி தான் எல்லாரும் அதை அப்ரோச்சே பண்ணுறாங்க.
வீடியோ அப்படி தான் டெலீட் பண்ணியிருந்தாங்க.
கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுற மாதிரியான விஷயங்களுக்கு வந்து துணை நிற்கணும்னு தான் நான் சொல்லுவேன்.
நீங்கள் எந்த ஊர்?
திருநெல்வேலி.
எங்க திருநெல்வேலி கவினை பொழந்த மாதிரி என்னமோ ஆயிடுச்சுன்னா சரி, நீங்கள் சொல்லுங்கள். திருநெல்வேலி சைடு ரொம்ப அதிகமாக இருக்குன்றாங்களா?
ஜாதி கலவரம்.
நான் சொல்ல விரும்பலைங்க, நீங்கள் சொல்றீங்க கலவரம். அதை நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
நிஜமாவே ரொம்ப அதிகமாக இருக்குது. சரி, எல்லாரும் படிக்க படிக்க எஜுகேஷன் வளர வளர இதெல்லாம் மாறும், இதெல்லாம் குறையும் அப்படின்னு பார்த்தா குறைஞ்ச மாதிரியே தெரியல.
அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்குது, என்ன பண்றது?
வர ஜென்ரேஷன் வந்து இன்னும் விகரஸாக தான் அதை ஃபாலோ பண்ணுறாங்க.
தவிர வந்து சொசைட்டி பாவங்கள்னு ஒரு வீடியோ போட்டுட்டு இருந்தாங்க. அதுல
கோபி சுதாகர்
அவங்களோட வீடியோஸ்க்கும் உங்க சைடு இருந்து கொலை, உங்க ஊர் சைடு இருந்து கொலை மிரட்டல் போகுது அப்படின்றாங்க.
ப்ரோ, கொலை பண்ண சுர்ஜித்தையே வந்து நான் சிங்கம் நீ சிங்கம் தான்னு பாட்டு போட்டாலாம் ஒரு பக்கம் இது புகழ தான் செய்கிறாங்க.
பிளாக் செந்திலே வெளில வந்துட்டாங்கய்யா.
ஆமா,
கேட்டா அது வந்து பயங்கரமா அது இல்லைன்னா தப்பு இருக்கு, எங்க ஜாதியை நாங்கள் காப்பாத்துறோம்னு. அந்த பையன் ஒரு கொலை பண்ணியிருக்கான், ஒரு உயிர் போயிருக்கு. அந்த உயிரை அவங்க யோசிக்காம அவங்க ஜாதியை பத்தி பாக்குறாங்கிறத வந்து ரொம்ப வருத்தமான விஷயம்.
சப்போர்ட் பண்றாங்க. அவன் வந்து நல்ல ஸ்போர்ட்ஸ் மேன், வந்து ஒரு நல்ல கவர்மெண்ட் ஜாப் போயிருக்கணும்,
மெடல்ஸ் வாங்கியிருக்கான் தெரியுமா, அவன் வாழ்க்கையும் தானே போச்சு.
அவன் போனா அப்புறம் ஜெயிலுக்கு போயிட்டானே. இப்ப நல்ல அத்லட்டா வந்து ஏதோ நல்ல வேலையில போய் செட்டில் ஆக வேண்டியவன் ஏதோ ஒரு பைத்தியக்கார பிள்ளைங்க ஏதோ ஒரு இதா பேசுறி எவனோ ஏத்தி விட்டுருக்கான். ஏத்திட்டு இவன் ஜெயிலுக்கு போயிட்டான். இவன் வாழ்க்கையும் முடிஞ்சு போச்சு, செத்த வாழ்க்கையும் முடிஞ்சு போச்சு. இவங்க வந்து ஏத்தி விட்டான் பாருங்க, அவன் நிம்மதியா இருப்பான்
அப்படின்ற மாதிரி அவனுக்கு
கண்டிப்பா நல்ல ஸ்போர்ட்ஸ்மேன், நல்ல கவர்மெண்ட் ஜாப் போயிருக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு இப்படி ஒரு கொலை பண்ணி நீ திருத்தணும்னா, நீ கண்டிக்கணும்னா நீ உன் அக்காவை கண்டிச்சிருக்கணும்.
எவனாவது வேற ஆளு எங்க ஆளுகளை கல்யாணம் பண்ணானா அவனை கொள்கை, அதுதான் எங்களோட ஒரே கொள்கை.
எங்க குட்டு
உன் அக்காவை வீட்டில் போட்டு அடிச்சு பொழந்திருக்கணும். அதை விட்டுட்டு அது தப்பு தப்பு தான். பட் வேர்ஸ்ட் கேஸ் நீ அதை பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு இன்னொரு ஒரு பையன் உயிரை எடுக்கிற அளவுக்கு போகிற உரிமை வந்து
மிளகா பொடியெல்லாம் போட்டு பின்னாடி இருந்து குத்துனதுன்னு
ரொம்ப தப்பு, கண்டிப்பாக ரொம்ப தப்பு. அது பண்ணக்கூடாது. அது இனிமேல் வர ஜென்ரேஷன் அதோட சீரியஸ்னஸ் புரிஞ்சு, உங்கள் வீட்லேயே ஒரு பையன் இருக்கான், நீங்கள் ஒரு ஜாதினா உங்களை விட எல்லா இடத்துலையும் மேல் ஜாதி ஒன்று இருக்க தான் செய்யும். எல்லாரும் எல்லாரையும் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அப்புறம் உலகம் வாழ்கிறதுக்கு யாரும் கிடையாது. ஸோ மனிதர்கள் சமமாக இருந்து எல்லாரும் எல்லாரையும் மதித்து ஒன்றா வாழ்கிறதுக்கு தான் இந்த உலகம்.
விஷால் ப்ரோ.
விஷால். ஓகே, விஷால்லாம் வந்து அந்த சண்டையெல்லாம் தட்டி கேட்பாங்களே அந்த மாதிரி.
நியாயம்னா தட்டி கேட்கணும்ல ப்ரோ.
சரி,
கேன ஒருத்தன் கிடைச்சிட்டான்னா என்ன வேணாலும் பேசுவீங்க, அதுக்கு நான் தான் கிடைச்சேன்.
கோபி சுதாகர் நல்லாவே தெரியுமே, நல்லாவே தெரியுமே. இப்போ ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், அதை இவங்க சால்வ் பண்ணுறதுக்கு இதெல்லாம் பேசுனாங்கன்னா பரவாயில்ல. எல்லாத்தையுமே ஃபன்னாக எல்லாரும் எடுத்துக்க மாட்டாங்க.
அறிவு உள்ளவங்க அதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
இல்ல கோபி
இல்லை ப்ரோ, எல்லாமே ஃபன்னுன்றதை தாண்டி அவங்களோட ஒரு இதுவே அதுதான். இப்போ வந்து அவங்க வந்து திடீர்னு அழுகிற மாதிரி ஒரு வீடியோ போட்டால் பார்க்க மாட்டாங்க. ஃபன்னாக வந்து என்ன சொல்லணுமோ அதை சொல்லிடுறாங்கல்ல.
அதை ஆக்சுவலாக அவங்க ரீச் பண்ணுறதுக்கு தான் கொண்டு போகிறாங்கன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதை நல்ல முறையில் எடுத்துக்கலாம். பட் அதை டெலீட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஓகேவா? ஆனால் எல்லாரும் அதை எப்படி எடுத்துக்குவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல.
கொலை மிரட்டல்லாம் வருது.
அதனால நம்ம இது வந்து நியூட்ரல் தான் அதில்.
அப்போ அந்த கொலை மிரட்டல் வர்றது
ஆனால் அந்த என்ன இருந்தாலும் நீங்கள் சொன்னீங்கல்ல தட்டி கேட்கணும்னு, அந்த பொண்ணுக்கு அவங்க தட்டி ஏதோ ஒரு விதத்தில் தட்டி கேட்குறாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாரும் ஒரு விதத்தில் கேட்கணும் ப்ரோ. யாராக இருந்தாலும் அவங்களோட சப்போர்ட்டை அவங்க விதத்தில் தெரிவிக்கணும். எப்படி இவங்க காமெடியாக தெரிவிக்கிறாங்களோ அந்த மாதிரி எல்லாரும் அவங்க விதத்தில் தெரிவிக்கணும். சோஷியல் மீடியாலேயோ இல்லை எதுலையோ, ஆனால் கண்டிப்பாக தெரிவிக்கணும்.
இவங்களுக்கு கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணணுமா வேணாமா? இப்போ நியூட்ரலாக இருக்குது கவர்மெண்ட், இதை ஒரு பிரச்சனையுமே கண்டுக்காமல் இருக்குது.
யா ம் ப்ரோ, இதில் எப்படி ப்ரோ கவர்மெண்ட் நியூட்ரலாக இருக்க முடியும்? ஒரு பிரச்சனை எல்லாரும் காமன் சென்ஸ் வேணும் ப்ரோ.
இல்லை ப்ரோ, ஓப்பன் சோர்ஸாக வந்து கொலை மிரட்டலே கொடுத்துருக்காங்க.
ம் ஆ
நாங்கள் வந்து அந்த வீடியோ நீ டெலிட் பண்ணாட்டி உன்னை கொன்றுவோம் அப்படின்ற மாதிரி மிரட்டல் கொடுக்குறாங்க.
ப்ரோ, அது எல்லாரும் சும்மா அது சிம் பண்ணுவாங்க ப்ரோ. அதெல்லாம் நம்ம மைண்ட் பண்ணிட்டே இருக்க முடியாது. அதுக்காகலாம் வரி பண்ண வேண்டாம் ப்ரோ. பண்ண பயந்துட்டாங்கன்னா டெலீட் பண்ணிடுவாங்க.
ஏன்னா ஏற்கனவே வந்து திருப்பதி லட்டு டெலிட் பண்ணிட்டாங்க.
திரும்ப அதான் ப்ரோ அந்த வடிவேல் காமெடி ப்ரோ. அவன் கடையை மூடிட்டானா நம்மளுக்கு பயந்துட்டாங்கிற அர்த்தம். இல்லை அவன் கடையை திறந்தானா நம்ம அவனுக்கு பயந்துட்டாங்கிற அர்த்தம்.
ஓகே,
அவங்க வீடியோ டெலீட் பண்ணிட்டாங்கன்னா பயந்துட்டாங்கன்னு தான் ப்ரோ அர்த்தம். இருந்தாலும் அவங்க சப்போர்ட் தெரிவித்த வரைக்கும் அவங்கள.
நான் என்ன நினைக்கிறேன்னா, ரியல் இன்சிடென்ட் என்ன நடக்குதோ அதை தான் போடுறாங்க. ஈவன் நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தாலும் என்ன நடக்குதோ அதை ஃபன்னாக அவங்க வந்து ஃபன்னாக என்ன காமிக்கணுமோ அப்படி தான் காமிக்கிறாங்க.
திருப்பதி லட்டு
ஸோ நான் என்ன நினைக்கிறேன்னா, அந்த கொலை மிரட்டல் வந்து அது நடக்கிறது தெரியக்கூடாது, ஏன் இப்படி தெரிஞ்சுதுன்றதுக்காக அப்படி பண்ணுறாங்க.
டேய் டேய், ஏன்டா அப்படி தரித்திரியம் பிடிச்ச மாதிரி பேசுற?
So in my point of view அதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது. அவங்க பண்ணது கரெக்ட்.
எது அந்த மாதிரி வீடியோ பண்ணக்கூடாதுன்றீங்களா?
<laughs> வீடியோ பண்ணக்கூடாதுன்னு இல்லை, கொலை மிரட்டல் பண்ணக்கூடாது. வீடியோ they can continue அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே, கவர்மெண்ட் வந்து இதில் இன்வால்வ் ஆகி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணுமா வேணாமா?
கவர்மெண்ட் இன்வால்வ் வேணாம். இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ இப்போ அதுவும் ஒரு பாஸ் ஆன் க்ளவுட் மாதிரி தான். இன்னும் கொஞ்ச நாளில் it will be like solve ஆகிடும். ஓகே, ஸோ இதுக்காக கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணும் அப்படியெல்லாம் இல்லை.
ஏன்னா வந்து
But they can complaint to police. போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு அவங்க வந்து they can get a support from police. ஆனால் வந்து ரொம்ப என்ன சொன்னதுன்னா, இப்போ சோஷியல் மீடியாவில் ஒன்று ஒன்று புதுசாக வந்துட்டே தான் இருக்குது. ஸோ இது கொஞ்ச நாளில் இன்னும் மறந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து அதை மறந்துடுவாங்க, எல்லாருமே மறந்துடுவாங்க. கொலை மிரட்டல்லாம் வராது. They will be safe only.
நம்புறீங்க.
அது வந்து ஒரு சேனலோட ஃப்ரீடமை வந்துட்டு ஒரு இண்டிபெண்டன்ஸை வந்து ரொம்ப கெடுக்கிற ஒரு விஷயமா வந்துட்டு நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா வேறு யாருமே வந்து அதுக்கு குரல்லாம் கொடுக்கறதில்ல. அப்படியே வந்துட்டு ஏதாவது வாய்ஸ் கொடுத்தாலும் வந்துட்டு they try to diminish their voice. But அப்படி இருக்கிறப்போ இவ்வளோ மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சு ஒரு சேனல் வந்து அதை பண்ணுறப்போ, which is a very good thing obviously, அதுக்கும் கொலை மிரட்டல் பண்ணுறது, ரொம்ப ஸ்டூப்பிடாக அதை வந்துட்டு அது கூட அசோசியேட் பண்ணுறது வந்துட்டு I don't think it is very healthy to the society also. And whatever they have done is very good and it's very brave இப்போ இருக்கிற டைமில். ஏன்னா வேறு யாரும் கொடுத்தாலும் அதை அப்படியே அமுக்கிடுறாங்க. இப்போது இவங்களோட வீடியோ வந்துட்டு I love it. எல்லாருமே வந்துட்டு ஆக்சுவலி அதை டெலீட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்துட்டு பார்க்கணும். அண்ட் அந்த ஹேஷ்டேக்கோட போடுறதும் I don't think it is right. Delete பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்துருங்க அப்படின்ட்டு. ஒரு கவர்மெண்ட் பண்ணுற தப்பு, ஒரு சொசைட்டியில் இருக்கிற தப்பை வந்து ஒருத்தவங்க சொல்கிறப்போ அதை எப்படியும் டெலீட் பண்ணிடுவாங்கன்ற மாதிரி தான் எல்லாரும் அதை அப்ரோச்சே பண்ணுறாங்க.
ஏன்னா ஏற்கனவே ஒரு வீடியோ அப்படி தான் டெலீட் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம், ஏன்னா அவங்களும் வந்து சர்வைவ் ஆகணும்.
திருப்பதி லட்டு வீடியோஸ் பார்த்துருப்பீங்க.
ஆமாம், திருப்பதி லட்டுல வந்து பீஃப் ஃபேட் இருக்குது அப்படின்னு சொல்கிறத அவங்களே ப்ரூவ் பண்ணுறப்போ அதை பற்றி ஒருத்தவங்க கிண்டல் பண்ணி போடுறதோ இல்லை இருக்கிற ஃபேக்டை சொல்கிறதுலையோ எந்த தப்பும் கிடையாது. அவங்க சொல்கிற ரிப்போர்ட்ஸை பேஸ் பண்ணி தான் வந்துட்டு இவங்க சொல்கிறாங்க. இவங்களா கண்டுபிடிச்ச ஒன்றும் சொல்லல. அப்படி இருக்கிறப்போ எல்லாரையுமே மிரட்டி மிரட்டி நடக்கிற ஒரு விஷயத்தை அமுத்துறது வந்து அது எந்த வகையான ஒரு அப்ரோச்சுன்னு வந்துட்டு தெரியல.
I think இந்த மாதிரி அவேர்னஸ் வீடியோஸ் வந்தால் நிறைய பேர் வந்து உண்மைலாம் வெளியே வருதுன்னு தடுத்துடுறாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஏன்னா பெரிய பெரிய பர்சனாலிட்டிஸ் கூட பேச பயப்படுற விஷயத்த அவங்க வந்து ரொம்ப ஈஸியாக அந்த வீடியோவில் வந்து டக்குன்னு ஒரு ஃபியூ மினிட்ஸில் புரிகிற மாதிரி எல்லாருக்கும் அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறது வந்து ஒரு நல்ல விஷயம். பேக் ஸ்டோரி என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது. மேபி இதை வந்து கன்சர்னாக எடுத்து அவங்க ஒரு நல்ல ஒரு டிசிஷன் எடுப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். ஆனால் கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுற மாதிரியான விஷயங்களுக்கு வந்து துணை நிற்கணும்னு தான் நான் சொல்லுவேன்.
நிற்குமா? அதான் கொஸ்டின் மார்க்.
நிற்கும் அப்படின்னு தான் தோணுது.
நம்பணும் தோணுதா?
ஆமாம்,
நம்பணுமா?
நிற்கும் நிற்கும்.
நிற்கும்.